Ilaiya Suriyan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பல்வேறு காலகட்டத்தில் சீமானினுடைய முரண்பாடுகள், சீமான் வந்து துரோகம் பண்ணுறதுக்கு வந்து அளவுகோல்லாம் வச்சுக்கிறது இல்லை. இன்னாருக்கு தான் துரோகம் பண்ணணும், இன்னாருக்கு பண்ணக்கூடாது அப்படின்லாம் எந்த விதமான பேதமும் இல்லாமல் அனைவருக்குமே வந்து ஒரு துரோகம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் சீமான்றதை பல்வேறு காலகட்டங்களில் நம்ம தெரிவிச்சுக்கிட்டோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த நாம் தமிழர்ன்ற அந்த கட்சி ஆரம்பித்து பதிமூணு வருஷம் ஆகுது. பதிமூணு வருஷமாக இந்த சீமான் ஓட்டக்கூடிய இந்த ஓலாவுக்கெல்லாம் ஈடு கொடுத்துக்கிட்டு அவருக்கு பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு, கட்சிக்கு செலவு பண்ணிக்கிட்டு, போஸ்டர் அடிச்சுக்கிட்டு, இப்படியெல்லாம் வந்து தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய உழைப்பை எல்லாத்தையும் இந்த சீமானுக்காக செலுத்தின இந்த தம்பிங்களை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக வந்து கட்சியினுடைய அமைப்பையே கலைச்சிருக்காரு. கலைச்சிட்டு அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாருன்னா, புதிய பொறுப்பாளர்களை நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கட்சியிலேருந்து வெளியேற்றிருக்காரு, பொறுப்புலேருந்து வெளியேற்றிருக்காரு. என்ன காரணம் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து வர தேர்தலில் வந்து புதிய ஆட்களை நான் நியமிக்க போகிறேன், அதனால் வந்து பூத் கமிட்டி ரெடி பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் வெளியேற்றிருக்காப்புல. இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, இவ்வளோ நாளாக வந்து அவங்களுக்கு திறமை இருக்குதான்று தெரிஞ்சியா தெரியாமையா நீ கட்சியில் வச்சுருந்த? கட்சியில் தெரிஞ்சு தானே இவங்க திறமையாளர்கள், உழைக்கக்கூடியவங்கன்னு சொல்லி வச்சுருந்த கட்சியில் இப்போ எப்படி வெளியேற்ற முடியும்? இவ்வளோ நாளாக அவங்கக்கிட்ட சுரண்டி தின்னுட்டுவன் இப்போ பாருங்கள், கட்சியை விட்டு வெளியேற்றிட்டு வேட்பாளர்களையும் புதிய வேட்பாளர்கள் தான் போடுறது அவர். அதாவது வந்து ஏற்கனவே உழைச்சவங்க, திறமைசாலிகள், சீனியராக இருக்கிறவங்களுக்கு வந்து சீட்டு தர்றதில்லை. இப்போ வரப்போகிறது அதான் நடக்க போகுது பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து இந்த உண்மையை வந்து வேதனைப்பட்டு ஒரு தம்பி சொல்கிறாரு, அவராக கூட இருக்கக்கூடிய தம்பி தான், வேறு யாரும் இல்லை, பேரை சொல்ல விரும்பல, தேவைப்பட்டால் சொல்கிறேன் நான். அவர் சொல்கிறாரு, இவ்வளோ நாளாக உழைச்சவங்களுக்கு அந்த கட்சியில் மரியாதை இல்லை, அவங்களுக்கு வந்து சீட்டு தரல, புதிய முகங்கள் இந்த கட்சிக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாதவங்கக்கிட்ட அது அவங்களுக்கு சீட்டு தர்றாரு. அது என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, அந்த புதிய ஆட்கள் தான் வந்து இவருக்கு வந்து பணம் தராங்க, சீட்டு கேட்குறாங்க. அப்போது அவங்கக்கிட்ட பணம் வாங்குறது ஒரு ஸ்டைலு, இன்னொன்று டம்மி வேட்பாளர்களை போடுறது. அப்போ பெரிய கட்சியாக இருக்கிற அவருடைய சித்தப்பா இருக்கார் பாருங்கள், பழனிசாமி, அதிமுக பொதுச் செயலாளர், அவர்கிட்ட பணம் வாங்குறது. இது ரெண்டு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா, சீனியர் தம்பிங்க கூட இருந்தாங்கன்னா இவர் தொகுதிக்குள்ளே போயிட்டு கட்டிங் வாங்க முடியாது. அதனால் சீனியருங்களை வந்து ஓரம் கட்டிடுறது. கட்சிக்கு வந்து விளம்பரமான ஆட்களை வந்து ஓரம் கட்டிட்டா புதிய ஆட்களுக்கு வந்து அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு பத்து அல்ல கைங்களை புதுசாக வந்தவொடனே அந்த கட்சி பொறுப்புக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இல்லை. கட்சினாலே அவனுக்கு நாம் தமிழர்னா என்னன்னு தெரியாதவனா இப்போ சீமானா கூட ஒரு பத்து பேர் தடி மாடுங்க மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனை கூட்டிகிட்டு போயிட்டு கட்டிங் வாங்குறது, இதன் மூலமாகவும் பணம் பறிக்கிற வேலையை பார்க்கறது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்கள்லையும் வந்து தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்துறது. இப்போ திராவிடர் இயக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சீனியர் தலைவருங்களை காமிப்பாங்க. திமுக, அண்ணா திமுக இப்படிலாம் பார்த்தீங்கன்னா சீனியர் தலைவருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படி ஸ்ட்ராங்காக ஆகிட்டா அவங்க வந்து அவங்கள பற்றி தான் விளம்பரமாகும் தவிர நம்மளை பற்றி விளம்பரம் வெளியில் வராதுன்றதுனால அவங்கள ஓரம் கட்டிட்டு தன்னை மட்டுமே விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு விளம்பர வெறியர் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சீமானா இருக்காப்புல. இதெல்லாம் வந்து உண்மை தம்பிகள் வந்து புரிஞ்சிக்கணும். அவங்க மேலே நமக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. அவங்களுடைய உழைப்பை வந்து தவறான இடத்துல செலுத்திக்கிட்டு இருக்காங்கன்றது தான் நம்ம குற்றச்சாட்டு. இவன் வந்து தனி ஈழத்தை பெற்றுத்தரேன்னு சொன்னான் இல்லையா? பிரபாகரன் வந்து என்கிட்ட தான் வந்து இதை ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு இந்த பொறுப்பை அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒன்று, தனி ஈழத்தை வந்து இவர் அமைக்கிறதுக்காக போராடணும். தனிநாடு போராட்டத்தை கையில் எடுக்கணும். தனிநாடு போராட்டத்தை இது வரைக்கும் seeman வந்து கையில் எடுக்கலை. ஒன்று இலங்கையில் செய்யணும், இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டில் செய்யணும். இந்த ரெண்டுமே பண்ணல. குறைஞ்சபட்சம் வந்து அதை பிரச்சாரமாவது பண்ணியிருக்கணும். அதை கூட இவன் பண்ணல. ஒரு பக்கம் இலங்கை தமிழர்கிட்ட பிரபாகரன் பேரை சொல்லி பணத்தை பறிக்கிறது, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு தமிழர்கிட்ட அரசியல் கட்சியில் நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட இருந்து சுரண்டுறது. அப்போ ரெண்டு பேரும் ஏமாத்துறான் பாருங்க. ஒன்று, தனி இடம் இவன் அமைச்சு தருவான்ட்டு நம்பி பணம் அனுப்புகிற இலங்கை தமிழர்களை ஏமாத்துறான். இங்கே வந்து மாற்று அரசியலை இவன் பண்ணுறான்னு சொல்கிறதுனால இவனை நம்பி பாதி பேர் வந்து அரசியலில் மாற்றத்தை விரும்புகிறவங்க பணத்தை இவனுக்கு வந்து செலவு பண்ணுறாங்க. எந்த வகையெல்லாம் இவன் வந்து பணத்தை அபகரிக்கிறான் பாருங்க மக்கள்கிட்ட இருந்து. இதுதான் சீமானினுடைய உண்மை முகம். இதை வந்து புதிய தம்பிகள் வந்து புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய உழைப்பை வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு செலுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நம்முடைய இதே தவிர மற்றபடி இதில் வந்து லாப நோக்கம் நமக்கு கிடையாது, ஒரு பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாட்டு தமிழர்கள் வந்து வீணாகக்கூடாது இந்த தருதலை பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படின்றது மட்டும்தான் நம்முடைய குறிக்கோளாக இருக்குது. அதை பாருங்கள். புதிய பொறுப்பாளர்களை இவன் போடுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்? பழைய பொறுப்பாளர்களை வந்து ஒரு கூட்டம் போட்டு கேட்கணும். இந்த மாதிரி வந்து நடைமுறை பண்ணுறதா இருக்கேன், இதை செய்யலாமா வேணாவா? எங்கேயுமே வந்து அங்கே ஜனநாயகம் கிடையாது. ஜனநாயகத்தை பற்றி வாய்க்கிழிய பேசுகிற சீமா தான் கட்சிக்குள்ளே ஜனநாயகம் இருக்குதான்னு கேட்டால் ஜனநாயகமே அங்கே இல்லை. இந்த நிலைமையில தான் வந்து சீமானினுடைய கட்சி இன்றைக்கி இருக்குதுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அது இவர் வந்து தலைவரை மட்டும்தான் முன்னிலைப்படுத்துவார் எப்பவுமே. பிரபாகரன் பிரபாகரன் தான் தலைவர், தலைவர் தான் பிரபாகரன், வேறு யாருமே இங்கே தலைவர் இல்லை அப்படின்னு பிரச்சாரம் பண்ண seeman இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்துகிறாரு, தலைவர்களை முன்னிலைப்படுத்துகிறாரு. இப்போது மற்ற திராவிடர் கட்சிகளில் பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக வந்து செயலாளர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மாவட்ட செயலாளர், பேரூராட்சி செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஊராட்சி செயலாளர், சிற்றூராட்சி செயலாளர், வார்டு செயலாளர்னு இப்போது செயலாளர்களுக்கு தான் வந்து திமுக அண்ணா திமுக வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் பிஜேபி மாதிரி ஆர்எஸ்எஸ் மாதிரி தேசிய கட்சிகள் வந்து தலைவருங்களை தான் முன்னிலைப்படுத்துவாங்க. அதே போல் இவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, தலைவரை தான் வந்து இந்த பைலாவையே மாற்றி அமைக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய பைலாவில் வந்து தலைவருக்கு முக்கியத்துவம் தர மாதிரி தேசிய கட்சிங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி பின்பற்றுற மாதிரி இது போகுது. இதை வந்து தம்பிகள் வந்து இவனை நம்பி போகிறவங்க வந்து புரிஞ்சிக்கணுன்றது தான் நம்ம நோக்கம்.